Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லார் வீட்லயும் கண்டிப்பா ரேஷன் கார்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ குடும்பத்துள்ள உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பொறுத்து நமக்கு வந்து ரேஷன் கடையில வந்து பொருட்கள் கொடுப்பாங்க. அதையும் நம்ம எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ ரேஷன் கடையில உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து தரமா இருக்கிற பட்சத்துல மக்கள் எல்லாரும் மாசம் மாசம் போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ ஒரு சில பொருட்கள் வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து ஃப்ரீயாட்டே நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ இப்படி ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் எல்லாமே மலிவாக கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஈஸியாக போயிட்டு வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில இப்போ ரேஷன் கடையிலிருந்து ஒரு சில புகார்கள்லாம் வந்து வந்திருக்குங்க. அதையுமே வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து சொல்றதாட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியா இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ அதை பத்தின டீட்டெயிலான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல வந்து நம்ம ரேஷன் கடை மூலமாட்டு எல்லா அட்டைதாரர்களுக்குமே வந்து குறைஞ்ச விலையிலையும் இலவசமாட்டும் அரிசி, பருப்பு அப்படிங்கிற பொருள் வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இது மூலமாட்டு லட்சக்கணக்கான மக்கள் வந்து ரொம்பவே வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாம ரேஷன் கடை மூலமாட்டு நமக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உதவித்தொகை, அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எல்லா நிதி உதவியுமே வந்து இந்த ரேஷன் கடை மூலமாட்டு தாங்க கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஏதாவது நிவாரண தொகை கொடுக்கறதா இருந்தாலுமே வந்து அவங்க இந்த ரேஷன் கடை மூலமாட்டும் ரேஷன் கார்டு மூலமாட்டும் தான் சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரேஷன் கார்டுங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து ரேஷன் கடையில உள்ள ஊழியர்களுக்கு வந்து என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, மக்கள்கிட்ட வந்து யாரும் கடுமையா நடந்துக்க கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து அவங்களுக்கு நிறைய வாட்டியே வந்து அவங்க வந்து ஒரு வார்னிங்காவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ முக்கியமாட்டு பொருட்கள் வாங்கும்போது அவங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் வந்து கொடுக்கணும்னு, எக்ஸ்ட்ராவா நீங்க பில்லை போட்டுட்டு மக்கள்கிட்ட வந்து பொருளை வந்து வாங்கும்படி வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஆனா நிறைய கடைகள்ல பாத்துக்கிட்டோம்னா இது கண்டிப்பா நடக்கிறது கிடையாது. அதாவது ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து முன்கூட்டியே பில்லை போட்டுட்டு மக்கள்கிட்ட வந்து அந்த கண்டிப்பா அந்த பொருளை வந்து வாங்கணும் அப்படின்ட்டு வற்புறுத்துறதாட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இப்ப ரீசெண்டா வந்துருச்சுங்க, ஓகேங்களா? சோ அவங்க எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, ரேஷன் கடையில வந்து பொருட்கள் வந்து தேங்கிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவங்க வந்து இப்படி பண்றதாட்டு அவங்க தரப்புல இருந்து அவங்களுக்கான விளக்கத்தை வந்து அளிச்சிருக்காங்க, ஓகேங்களா? சோ ஆனாலும் மக்களுக்கு எதிராக அவங்க பண்றதுனால இது வந்து ஒரு பெரிய வாதத்துக்கு உள்ளான விஷயமா மாறுச்சு, ஓகேங்களா? சோ அதுக்கு வந்து மக்கள் தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, அப்படி மக்கள் வாங்காத பொருட்களை வந்து அவங்க வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, திருப்பி வந்து அனுப்பலாமே அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதாவது சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து அவங்களுக்கு வந்து சேலாகாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணலாம், அதாவது சம்பந்தப்பட்ட கிடங்களுக்கு வந்து திருப்பி அனுப்பலாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட்ல இருந்தே சொன்னாங்க. ஆனாலும் நிறைய ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அதை பண்றது கிடையாது, ஓகேங்களா? ஸோ இன்னொரு தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, மக்கள் வாங்குற மாதிரி பில்லை போட்டு ஒரு சில பேர் வந்து அதை வாங்காம போயிருவாங்க. இப்ப அரிசியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரேஷன் கடையில வந்து ஃப்ரீயா தரங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்களை வந்து மக்கள் வந்து வாங்க விருப்பப்படுறது இல்லை நிறைய பேர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிப்பட்ட பொருட்களை வந்து மக்கள் வாங்காத காரணத்தினால ரேஷன் கடை ஊழியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா கள்ளச்சந்தையில வந்து விற்கிறதாட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துச்சுங்க, ஓகேங்களா? அதனாலதான் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா ப்ராக்ஸி முறையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு, ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பதிவு செய்யற முறை வந்து சரியாகிற வரைக்கும் பொறுமையா இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து பொருட்களை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஓகேங்களா? ஸோ ப்ராக்ஸி முறைனா என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா ஒருத்தருக்கு பதிலாட்டு இன்னொருத்தர் வந்து பொருளை வந்து கையெழுத்து போட்டு வாங்குறதுங்க, ஓகேங்களா? ஸோ இப்படிதான் கவர்மெண்ட்ல இருந்து நிறைய அதிரடிகளை வந்து பிறப்பிச்சுட்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய புகார்கள்லாம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகள்ல இருந்து ரேஷன் கடைக்கு வந்து பொருட்கள் வந்து எடை கம்மியா தான் அனுப்புறாங்க அப்படின்ட்டு நிறைய ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உயர் அதிகாரிகள் வந்து இதுக்கு எந்த விதமான தீர்வும் வந்து சொல்லாம இருக்காங்க அப்படின்ட்டு ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களா? சோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா இந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து அவங்க சோசியல் மீடியாலயுமே வந்து பப்ளிக்கா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? சோ இதை பத்தி ரேஷன் கடை ஊழியர்கள்ட்ட வந்து விசாரிச்சப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரிசி வந்து பொதுவா வந்து ஐம்பது கிலோ மூட்டையில தான் வந்து அனுப்புவாங்க, ஓகேங்களா? சோ அதாவது ஒரு கடைக்கு எடுத்துக்கிட்டோம்னா மாசம் வந்து நானூறுல இருந்து ஐநூறு மூட்டையில வந்து அரிசி வந்து தரதாட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சோ இதுல பாத்துக்கிட்டோம்னா பாதிக்கும் மேலான மூட்டையில வந்து ஒரு மூட்டைக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் எடை வந்து கம்மியா தாங்க இருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து டோட்டலா டேலி பண்ணி பார்க்கும்போது நிறைய கிலோ கணக்குல அரிசி வந்து காணாம போயிருக்கு அப்படின்ட்டு ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம பருப்பு கோதுமை மூட்டைகளுமே வந்து இந்த மாதிரி தான் நிறைய வந்து கிலோ கணக்குல வந்து கம்மியா தான் வருது அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எடை குறைவா வந்து அவங்க அனுப்புறதுனால, அதாவது கிடங்குகள்ல இருந்தே எடை குறைவா வந்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு பொருட்கள் வரதுனாலதான் நிறைய ரேஷன் கடையில வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கு அப்படின்ட்டு ஊழியர் தரப்புகள்ல இருந்து தகவல்கள் வந்து வெளியாயிருக்குங்க, ஓகேங்களா? சோ இது குறித்து நிறைய ஊழியர்கள் வந்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடை அதிகாரிகள்கிட்ட தகவல்கள் தெரிவிச்சும் அவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சோ அவங்க வந்து ப்ரூஃபுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி எடை குறைவா வருது இல்லைங்களா, அந்த மூட்டைகளை வந்து அவங்க போட்டோ எடுத்து அவங்களோட ஆதாரமாட்டு அவங்க வச்சிருக்காங்க, ஓகேங்களா? சோ அதையுமே வந்து அவங்க சோசியல் மீடியால வந்து பப்ளிக்கா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? சோ இதை பார்த்தாச்சும் அவங்க வந்து கண்டிப்பா ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். அதனாலதான் வந்து நிறைய மக்கள் வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் மேல வந்து புகார்கள் வந்து அதிகமா தெரிவிக்கிறாங்க. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வர பொருளை வந்து அளவு கம்மியா தான் வருது. சோ அதை வச்சு அவங்க வந்து எப்படியாவது மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறதுனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரியான செயல்களில் வந்து ஈடுபடுறதாட்டு ஒரு தரப்பு வந்து தெரிவிக்கிறாங்க, ஓகேங்களா? சோ கூடிய சீக்கிரம் கவர்மெண்ட் தாங்க இதுக்கு தலையிட்டு ஒரு தீர்வை சொல்லணும் அப்படின்ட்டு ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? சோ இந்த தகவலை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.